வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தனித்து களமிறங்கும் பொன்சேகா இறுதியுத்தம் தொடர்பில் வெளிவரப்போகும் தகவல்கள். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருப்பதாகவும் அதற்கு முன்பாக இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தை தழுவி ஒரு நாவலை அவர் எழுத இருப்பதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பை சரத் பொன்சேகா ஜூன் மாதத்தில் வெளியிடுவார். எந்த கட்சியுடன் கூட்டணி சேராது தனித்து போட்டியிடுவதற்கு அவர் தீர்மானம் மேற்கொள்கின்றார். மாறாக தனது பிரச்சாரத்தின் போது புத்திஜீவிகள் முக்கிய பிரமுகருடன் அவர் பயணிப்பார். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்தல், ஊழலற்ற நாட்டை உருவாக்குவது தொடர்பில் அவரது தேர்தல் பிரச்சாரம் அமையும். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர் ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறார். அவர் தனது பிரச்சாரத்துக்கு முன்பாக நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தை தழுவிய ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். குறித்த நாவல் இராணுவ தளபதியாக கடமையாற்றிய போது எதிர்கொண்ட சிக்கல்கள், போரில் அவரின் வகிபாகம் குறித்தும் அமைய இருக்கிறது. அதேவேளை இந்தியா, சீனா, அமெரிக்காவுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான தனது விருப்பத்தையும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தை விட்டு வெளியேறியிருக்கும் 15,000 அதிகாரிகள். கடந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி தொடக்கம் மே மாதம் 20ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பொது தேவைகளின் அடிப்படையில் 15,667 அதிகாரிகள் படையினர் இலங்கை இராணுவத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இராணுவத்தினர் வெளியேறுமைக்கான காரணம் குறித்து அரசாங்கம் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் இவ்வாறு பொது தேவைகளின் அடிப்படையில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போதிலும் யுத்த காலத்தில் கூட இவ்வளவு தொகையான இராணுவத்தினர் ஒரேடியாக வெளியேறி இருக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அரசாங்கம் இராணுவத்தை விட்டு வெளியேறுமைக்கான காரணம் நிச்சயமாக ஆராய வேண்டும் என்றும் இதுவரையில் அவ்வாறான விசாரணைகள் எதுவும் நடத்தப்படவில்லை என்றும் பாதுகாப்பு தரப்பினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். கடந்த ஒரு மாத இடைவெளியில் 373 இராணுவத்தினர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். பொருளாதார அழுத்தத்தினால் இந்த நேரடியாக இலங்கை பாதுகாப்பு துறையில் தாக்கத்தை செலுத்துவதாக அறிய முடிகின்றது. அண்மையில் கூட ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டிருந்தது. இலங்கையின் முன்னாள் 600 இலங்கை படையினர் ரஷ்ய போரில் பங்காற்றியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய பெண் விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். 200 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை கொண்டு வந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் வசிக்கும் 47 வயதான உதவிக்கார பெண்ணை கைது செய்யப்பட்டுள்ளார். எதியோப்பியாவிலிருந்து போதைப்பொருளுடன் தனது பயணத்தை தொடங்கி கட்டாரின் தோஹாவை வந்தடைந்தார். அதன் பின்னர் கட்டார் ஏர்வேஸ் விமானம் மூலம் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருந்தார்.
குறித்த பெண் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மா உட்பட மசாலா பொருட்கள் அடங்கிய 3 பார்சல்களையும் 8 கிலோகிராம் போதைப்பொருள் அடங்கிய பார்சல்களை தனது பையில் மறைத்து வைத்திருந்தார். அவர் தனது நண்பர் மூலம் இந்த விமானத்தை ஏற்பாடு செய்ததாகவும் விமானங்களுக்கான டிக்கெட் இலங்கையில் இருக்கும் சுற்றுலா ஹோட்டல்களில் 5 நாள் தங்குவதற்கு மேலதிகமாக இந்த போதைப் பொருட்களை இலங்கை கொண்டு வந்த வழக்காக 1000 அமெரிக்க டாலர் அந்த பெண்ணுக்கு செலுத்தப்பட்டதாக அறிய முடிகின்றது. போதைப்பொருள் சங்கிலியின் உரிமையாளர் வசதிகளை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்ததாகவும் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணையில் வெளிப்படுத்தினார். இந்த பெண் இதற்கு முன்னர் மலேசியா மற்றும் இந்தியாவுக்கு மசாலா பொருட்கள் அடங்கிய பார்சல்களில் போதைப்பொருள் எடுத்துச் சென்றதாக சுங்க அதிகாரிகளிடம் வெளிப்படுத்தியிருக்கின்றார். சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த சர்வதேச புலனாய்வு பிரிவு தகவல்களின் அடிப்படையில் இவர் கைதாகியிருந்தார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள், கையிருப்புகள், அவற்றை கொண்டு வந்த பெண்ணை மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்த அனுரா. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்ததாக கிழக்கு மாகாண சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவலோகன் சீலன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கையில் இனவாதம் இல்லாத ஒரு தலைவர் இல்லை என்றும் அனுரகுமார திசநாயக்காவிடம் வடகிழக்கை பிரித்ததோடு 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்திருந்தார். அதேபோல் இன்று வரை மயிலத்தமடு பண்ணையாளர்களுக்கான நிதியை வழங்க ஜனாதிபதி விக்ரமசிங்க மின்போக்காளர் என்று கூற முடியாது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சர்வதேச ரீதியாக எழுச்சி பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கொந்தளிக்கும் இனவாத அமைப்புகள். படைவீரர்களை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என்றும் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச ஆகியோர் எச்சரிக்கை வழங்குகின்றனர். தேசிய ஒருமைப்பு ஒன்றியம் தேசிய அமைப்பு இந்த எச்சரிக்கை கடிதம் மூலம் வழங்கப்படுகின்றது. தேசத்தை பாதுகாப்பதற்கும் அர்ப்பணிப்புகளை செய்த படைவீரர்கள் தொடர்ந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அமைப்பு சுட்டிக்காட்டியிருந்தது. படை வீரர்களுக்கு எதிராக நடவடிக்கை தொடர்பில் மஹிந்த, கோத்தபாய ஆகியோர் மௌனம் காத்து வருகின்றனர். போரின் பின்னர் படைவீரர்கள் பாதுகாப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படவில்லை. அரசியல் இருப்புக்காக தேசிய சக்திகள் வழங்கிய ஆணையை உதாசீனம் செய்யக்கூடாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மொட்டு கட்சி ஆகிய தரப்புகள் படை வீரர்களை காட்டிக் கொடுக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. முள்ளிவாய்க்காலில் தமிழீழ விடுதலை புலிகள் உயிர் நீத்தவர்களுக்கான நினைவேந்தல் நடத்தப்பட்டமை அதிர்ச்சியளிப்பதாகவும் இந்த நிகழ்வில் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதானிகள் பங்கு பெற்றிருந்தது. இந்த விடயத்துக்கு கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச மற்றும் இனவாத கட்சிகள் தமது எதிர்ப்புகளை வெளியிடவில்லை என்பது அதிர்ச்சியளிப்பதாகவும் படைவீரர்களை பாதுகாத்தல், தேசிய சொத்துக்களை பாதுகாத்தல் போன்ற பணிகளை முன்னெடுக்க தவறினால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும் என்று எச்சரிக்கை வழங்கப்படுகிறது.
ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகள் பிறந்த நிகழ்வு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சம்பவம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ வரலாற்றில் ஒரு கருவில் 4 குழந்தைகள் ஆரோக்கியமான முறையில் தாயொருவர் பிரசவித்துள்ளார். மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கரிகரன் கிருஷ்ணவேணி என்ற தாயை இந்த குழந்தைகளை பிரசவித்துள்ளார். மருத்துவத்துறை வரலாற்றில் இயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிப்பானது அரிதான விடயம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணன் அறிவிக்கின்றார். இது தொடர்பில் ஊடக சந்திப்பொன்றும் இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் கலாரஞ்சினி, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணன், குழந்தை நல வைத்திய நிபுணர் மதன் ஆகியோர் இந்த கருத்து வெளியிட்டுள்ளனர். சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகள் கொண்டு வரப்பட்டு ஊடக சந்திப்பில் காணப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் மைதிலி உட்பட வைத்தியர்கள், தாதியர்கள் கலந்து கொண்டனர். 5,70,000 பெற்றோர்கள் இடம்பெறுவதாகவும் செயற்கை முறையிலான கருத்தரிப்பின் மூலம் அவ்வாறான விடயம் சாத்தியமாக காணப்படும் நிலையில் இயற்கையான கருத்தரிப்பு சுகப்பிரசவமாக 4 குழந்தைகள் இந்த தாய் பிரசவித்திருக்கின்றார். பிறந்த 4 குழந்தைகளும் மிகவும் சுக ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் அரிதான பிறப்பு கருதுவதாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் கலாரஞ்சனி கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த வருடம் தேர்தல் இடம்பெறும் என்றும் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடத்தில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடாத்தப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை உறுதிப்படுத்துகின்றார். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செய்தியாளர் சந்திப்பிலும் கருத்து வெளியிட்டுள்ளார். பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்தில் போலீஸ் சார்ஜன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய போலீஸ் சிற்றுண்டிச்சாலையில் பணிபுரிந்த பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் போலீஸ் சார்ஜன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய போலீஸ் நிலையத்தில் சிற்றுண்டிச்சாலை ஒன்றை நடத்தும் 50 வயதுடைய பெண் ஒருவர் சிற்றுண்டிச்சாலையில் வைத்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்ட மனுவின் பிரகாரம் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. அடிப்படையில் பிங்கிரிய போலீஸ் நிலைய கட்டளை தளபதி தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பிரதான சந்தேகபரான சாஜன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈரான் தூதரகத்துக்கு சென்று இரங்கல் தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு ஈரான் தூதரகத்துக்கு சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரங்கல் வெளியிட்டுள்ளார். கொழும்பில் இருக்கும் ஈரான் தூதரகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணத்துக்கு தனது இரங்கலை வெளிப்படுத்தியிருந்தார். தூதரகத்துக்கு சென்ற ஜனாதிபதி இலங்கைக்கான ஈரான் தூதுவர் அலி ரீசா உட்பட்ட பணிக்குழாம் வரவேற்றது. ஈரான் ஜனாதிபதியின் மறைவு குறித்து ஈரான் தூதுவர் உட்பட்டோருக்கு கலந்துரையாடிய ஜனாதிபதி அங்கு வைக்கப்பட்டிருந்த குறிப்பேட்டில் இரங்கல் குறிப்பையும் பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை முஸ்லிம் பயங்கரவாதிகள் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
இந்தியாவின் பிரதான சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த 4 ISIS பயங்கரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படும் நபர்கள் தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கு கூட்டாக தயாராக இருந்ததாக குஜராத் போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. இலங்கையிலிருந்து பிரதான விமான நிலையத்துக்கு வந்த இலங்கையைச் சேர்ந்த பிரதான 4 சந்தேக நபர்களும் சர்தார் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்களை குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்து மதியம் செய்தியாளர் சந்திப்பில் முன்னிறுத்தியிருந்தனர். இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 33 வயதான முகமது நுஸ்ரத் என்ற நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்தவர். கொழும்பைச் சேர்ந்த 27 வயதான முகமது நஃப்ரான், 43 வயதான முகமது ரஸ்தீன் மற்றும் 35 வயதான முகமது பிரீஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். ஏனைய பயங்கரவாதிகளாவார்கள். இவர்கள் இந்த நாட்டில் சென்னை வழியாக பிரதான விமான நிலையத்துக்கு வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் சென்றதாக அறிய முடிகிறது. தாய்மொழியை மட்டுமே பயன்படுத்தும் 4 பயங்கரவாதிகளும் மொழிபெயர்ப்பாளர் மூலம் விசாரிக்கப்பட்டனர். இவர்களிடமிருந்து கைபேசி, 2 நாட்டு நாணயத்தாள்கள், விமானச் சீட்டுகள் ஒருவரின் பயணப்பொதியில் இருந்தது. ISIS அமைப்பின் கொடியும் கண்டுபிடிக்கப்பட்டன. பாகிஸ்தானில் செயற்படும் ISIS பயங்கரவாத அமைப்பின் தலைவரான அபுவை கடந்த பிப்ரவரி மாதம் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த குழு அடையாளம் கண்டுள்ளனர். பின்னர் இவர்கள் கடும்போக்கு ISIS சித்தாந்தவாதிகளாக மாறியுள்ளனர். அபுவின் ஆலோசனையின் பேரில் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்ட நிலையில் இலங்கை பணத்தில் 4 லட்சம் ரூபாய் அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தற்கொலைப்படை தாக்குதலுக்கு கூட தயாராகியிருந்தனர். இவர்கள் கைபேசிகளை ஆய்வு செய்வதில் பிரதான விமான நிலையத்துக்கு அருகில் உள்ள நானாசீனாவில் பகுதியில் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தொடர்பான தகவல்கள் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினருக்கு அம்பலமாகியது. பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட 3 கைத்துப்பாக்கிகளும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட 20 தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட 4 இலங்கை ISIS பயங்கரவாதிகளும் எதிராக சேகரிக்கப்பட்ட வாய்மொழி விசாரணை ஆதாரங்களின் அடிப்படையில் நாட்டின் தண்டனை சட்டம், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம், சட்டவிரோத ஆயுதங்கள் சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் வசிக்கும் யாழ்ப்பாணம் தீவகத்தைச் சேர்ந்த சுதர்சன் யாழ்ப்பாணத்தில் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் சிறுநீரக பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இதயச்சந்திரன் சுதர்சன் என்ற 41 வயதுடைய இளம் குடும்பஸ்தரை உயிரிழந்தவர். பிரித்தானியாவில் திருமணம் செய்து மனைவி 2 பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த இளம் குடும்பஸ்தர் யாழ்ப்பாண வைத்தியசாலையின் 2 சிறுநீரகமும் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கிறார். பிரித்தானியாவில் விசா மறுக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் மனைவி 2 பிள்ளைகளுடன் பிரித்தானியா சென்று வாழ முயற்சிகள் மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடந்த பயங்கரம், இளைஞர் மீது போலீஸ் உத்தியோகத்தரின் மோசமான செயல். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் மீது சிவில் உடையில் வந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒருவரினால் வாழ்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டன. வாழ்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தின் விசேட பிரிவினைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர்.
வாள்வெட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞர் யாழ்ப்போதன வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனேடிய பிரதமரின் குற்றச்சாட்டை நிராகரித்திருக்கும் வழமை போன்று இலங்கை. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதியன்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ செய்தியில் இலங்கையின் இனப்படுகொலை என்று அழைக்கப்படும் தவறான குற்றச்சாட்டை இலங்கை வெளியுறவு அமைச்சர் வழமை போன்று நிராகரிக்கின்றார். இந்த குற்றச்சாட்டை அமைச்சர் அலி சப்ரி நிராகரித்த நிலையில் தற்பொழுது வெளியுறவு அமைச்சு உத்தியோகபூர்வமாக இந்த குற்றச்சாட்டை நிராகரிக்கின்றது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றி இத்தகைய மூர்க்கத்தனமான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் அனைத்து முன்னைய தகவல் தொடர்புகளில் திட்டவட்டமாக மறுக்கின்றது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை குறித்து கனடாவிலோ அல்லது உலகில் வேறு எந்த இடத்திலோ தகுதி வாய்ந்த அதிகாரம் எந்த ஒரு புறநிலை நிர்ணயம் செய்யவில்லை. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் ஐக்கிய நாடுகள் சாசனத்தில் கொள்கைக்கு மாறாக தனிநாடு கோரி தமிழீழ விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட ஆயுதமேந்திய பிரிவினைவாத பயங்கரவாத மோதலில் முடிவுடன் தொடர்புடையதாகும் என்று இலங்கை அமைச்சு விளக்கம் தருகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் கனடா உட்பட உலகளவில் 33 நாடுகளில் பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும் என்றார். இந்த நிலையில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றி இந்த தவறான கருத்து பிரதமர் ருட்டோவின் ஒப்புதல் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பாரம்பரியத்தின் மதிப்புமிக்க சமூகமான இலங்கை வம்சாவளி கனடியர்களிடையே இன நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கும் என்றார் அலி சஃப்ரியின் கருத்து அமைந்து செல்கிறது. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்று அனைத்து சமூகங்களையும் சேர்ந்து பொதுமக்கள் இலங்கையில் நடந்த மோதலால் பாதிக்கப்பட்டனர். உண்மையில் தமிழீழ விடுதலை புலிகளின் அன்றாட அடக்குமுறையினால் வடகிழக்கில் பெரும்பான்மையான தமிழ் பொதுமக்களே அதிகமாக பாதிக்கப்பட்டனர் என்று பிரதமர் ருட்டோவின் இந்த கருத்துக்கள் இலங்கை மோதலில் சிக்கலான யதார்த்தத்தை புறக்கணிக்கின்றது, இளைஞர்கள் மத்தியில் பாதகமாக எதிரொலிக்கின்றது. அத்துடன் இலங்கையின் தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம், முன்னேற்றம் ஆகியவற்றுக்கான இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் சீர்குலைக்கின்றது. எனவே அமைதி நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் பரஸ்பர மரியாதையுடன் பொறுப்பேற்குமாறு கனேடிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அறிவிக்கின்றார். இலங்கையின் பொறுத்தவரையில் கனேடிய பிரதமரின் தொடர்ச்சியான அறிக்கைகள் கனடா தேர்தல் வாக்கு வங்கி அரசியலில் விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அலி சப்ரி கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ராஜீவ்காந்தி கொலை செய்த வழக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் மிகப்பெரிய தரவு இந்திய ஊடகம். இந்தியாவில் 33 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளில் தற்கொலை குண்டுதாரியினால் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதும் இதற்கு பொறுப்பு கூற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஏற்பட்ட தாக்கங்களையும் இந்திய ஊடகம் செய்தியாக வெளியிட்டுள்ளனர். 1999ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் திகதி பிரச்சாரத்தில் உரையாற்றுவதற்காக ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வருகை தந்தார். வந்தபோது மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்டிருந்தார். இந்த கொலையை தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினரான தனு என்பவரை மேற்கொண்டார் என்பது இந்திய விசாரணைகள் வெளிக்கொணரப்பட்டது. எனினும் இறுதி வரை தமிழீழ விடுதலை புலிகள் அந்த கொலைக்கான பொறுப்பை ஏற்கவில்லை என்றார். மாறாக அது ஒரு துன்பியல் சம்பவம் என்று கூறி வந்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான இந்திய அரசின் போக்கை இந்த கொலை சம்பவம் மாற்றியதாக இந்திய ஊடகம் குறிப்பிட்டிருக்கின்றது. நன்றி.